திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு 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 மனிதன் பொருள் ஈட்டுவது அப்படிங்கிறது அவனுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவை. அதை நம்ம என்ன பண்ண முடியாது, மறுக்கவே முடியாது. இதுதான் சொன்னாங்க, முதல்ல சொன்ன மாதிரி திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. அதாவது கடல் கடந்து கூட போய் என்ன பண்ணு, உன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டு வலுப்படுத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் வள்ளுவர் வந்து ஒரு குறள்ல, அந்த குறள் ஞாபகம் இல்லை, ஒரு மனிதன் எப்படி வேணால் பணம் சம்பாதிச்சிடலாம், தவறான வழியை கூட சம்பாதிச்சிடலாம். அவன் எப்படி பணம் சம்பாதிச்சான் அப்படின்னு அந்த உலகம் பார்க்காது. அவன் பணம் சம்பாதிச்சதுக்கப்புறம் அவனுக்கு தான் அந்த உலகம் மரியாதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறளை சொல்லியிருக்காரு. இது மாதிரியான இந்த விஷயங்கள், அதாவது அடிப்படை தேவை ஒரு மனிதனுக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவை பொருள். அதாவது பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு இல்லையா? அது மாதிரி அந்த பொருளாதாரத்தை அடைவதற்காக நம்ம மக்கள் செய்யக்கூடிய நிறைய குறுக்குவழி இருக்கு இல்லையா? அந்த குறுக்கு வழி அப்படிங்கிறது வந்து மிகவும் நமக்கு அவர்கள் குறுக்கு வழிகளை போகும்போது அவர்கள் பாதிக்கப்பட்டால் பரவாயில்ல, மற்றவர்களை மோசடி செய்து ஒரு பணத்தை ஈட்டுவது அப்படிங்கிற மாதிரியான செயல்பாடில் அவங்க இறங்கும் போது தான் இதை என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஸ்கேமாக மாறுது. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அதனால பெரிய அளவு சஃபர் ஆகுறாங்க. ஸோ fourkart பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அதுக்கு முன்னாடி myv three பற்றி வீடியோ போட்டோம். ஸோ myv three பற்றி வீடியோ போடும்போது நிறைய பேர் சொன்னாங்க எஸ்பிஓ பற்றி போடுங்க. என்ன எஸ்பிஓவில் நான் ஸ்டடி பண்ணல, கமெண்ட்ஸில் மறுபடியும் கூட கேட்டிருக்கீங்க, நான் கண்டிப்பாக அதை பற்றி போடுறேன். fourkart பற்றி போடுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் ஜாப் ரெண்டு மூணு பேரெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அதெல்லாம் ஸ்டடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ fourkart பற்றி நம்ம வீடியோ போடும்போது அதை நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து அதுக்கும் வந்திருக்கு. ஏன்னா myv three அளவுக்கு அது பிரச்சனை ஆகாததுனால fourkart பற்றி வந்து என்ன ஆகலைன்னா ஒரு பெரிய அளவில் கமெண்ட் இன்னும் வரல. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். fourkart அடுத்தடுத்து என்ன நகர்களை நடத்துகிறாங்க. ஒரு கமெண்டில் வந்து நம்மளுடைய ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து fourkart பற்றி இன்னும் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ விரிவாக நம்ம இதை பற்றி பார்க்கலாம். நான் Vijay Hrithik, duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம myv three பற்றி ஒரு ஃபஸ்ட் என்ன பண்ணோம், வந்து வீடியோ போட போட ஆரம்பித்தோம். நம்ம myv three குறை சொல்கிறது நம்ம நோக்கம் இல்லை, போர்க்காட்டை சொ குறை சொல்கிறது நோக்கம் இல்லை. இன்னும் fourkart மாதிரி என்னென்னவெல்லாம் போர்ஜரி பண்ணக்கூடிய நிறுவனங்கள் வந்து இங்கே வரப்போதோ அதையெல்லாம் குறை சொல்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கமே அல்ல. நாம் என்ன பண்ணுறோம், அவர்களை திருத்துவதோ அவர்களுக்கு வந்து பாடம் புகுத்துவதோ நம்ம நோக்கம் இல்லை. மக்களாகிய நம்மளை மாதிரி சக மனிதர்கள் வந்து அவங்களுடைய சூழ்ச்சியில் போய் சிக்கிற வேண்டாம். சிக்கினதுக்கப்புறம் நம்ம வருத்தப்பட்டு ஒரு பயனும் இல்லை, தெளிவாக இருந்துக்கோங்கன்னு நம்ம என்ன பண்ணுறோம், மக்களை தான் எஜுகேட் பண்ணுறோம். இப்போது fourkart பற்றி நம்ம வந்து வீடியோ போட்டதில் ஒருத்தங்க வந்து நமக்கு கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து போர்க்காட்டில் அமௌண்ட் போட்டிருந்தேன், எனக்கு வந்து போட்ட அமௌண்ட் கூட வரல. அதாவது என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் என்ன பண்ணியிருந்தேன், போர்க்காட்டில் அமௌண்ட் போட்டிருந்தேன். அவங்க பேர் வந்து எனக்கு இங்கே ஐடியில் வந்து அச்சு யோகி slash C D four Y M அப்படின்னு இங்கே காமிக்குது. ஆக்சுவலாக அவங்களோட எக்ஸாக்ட் இமெயில் ஐடி என்ன, அவங்க பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இங்கே இருக்கிறது அச்சு யோகின்னு வருது. அதாவது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கமெண்டில், நான் வந்து போர்க்காட்டில் என்னுடைய குடும்ப சூழ்நிலை கருதி நான் வந்து இதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணமும் வரல, அவங்க சொன்ன மாதிரி கமிட்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த கமிட்மெண்ட்டும் வரல. அந்த ஓனர் வந்து ஒரு பேர் என்ன, செபஸ்டின்னு என்ன ஒரு பேர் சொன்னாங்க. அந்த நபர் செபஸ்டின் தான் நினைக்கிறேன். அவர் வந்து கேட்டால் ஒரு ரொம்ப ரூடாக பேசுகிறாரு. என்ன போய் நீங்கள் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியுமோ சொல்லிக்கோங்க, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, உங்களால் அதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரூடாக பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் சீனியரில் என்ன சேர்த்து விட்டவங்கள்ட்ட போய் நான் கேட்டேன் அப்படின்னா அவங்களும் வந்து எனக்கும் வரல அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கமெண்ட் பாருங்கள், நான் குடும்ப சூழ்நிலை காரணமாக இந்த கம்பெனி வருமானத்தை நம்பி கடன் வாங்கி சேர்ந்தேன். சேர்ந்த ஐந்து மாதத்திற்கு மேலாகியும் இன்னும் ஒரு ரூபாய் கூட எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட்ல சொல்கிறாங்க. சொல்லிட்டு அடுத்தது, உங்களுக்கு இதை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள் அண்ணா, நான் முழு விவரமும் உங்களுக்கு தருகிறேன். நான் அவங்கக்கிட்ட போய் கேட்டால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரூடாக ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், ஓகே உங்களுடைய தகவலுக்கு நன்றி. அவர் அனுப்பிய அந்த வாய்ஸ் ரெக்கார்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. அந்த அந்த போர்க்காட்டுடைய ஓனர் இருக்கார் இல்லையா, அந்த போர்க்காட்டுடைய ஓனர் வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு அமைச்சிருக்காரு. அந்த ரெக்கார்டில் வந்து ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணியிருக்கிறாரு. உங்களால் என்ன முடியுமோ பார்த்துக்குங்க, அப்படிலாம் கொடுக்க முடியாது, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் போட்டதாகவும் அவங்க வந்து கமெண்ட்டில் சொல்கிறாங்க. சரி ஓகே, அந்த அந்த வாய்ஸ் எனக்கு அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய மெயில் ஐடியை என்னுடைய கமெண்டில் ஷேர் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் நீங்கள் போய் நம்ம அந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் பார்க்கலாம். அந்த அதுக்கு வந்து அந்த மெயிலை ஐடியை வந்து அவங்க ரிசீவ் பண்ணாங்க. அந்த கமெண்ட்ஸை பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து டெலிகிராமில் இருக்குங்கண்ணா, அதை எனக்கு எப்படி ஃபார்வர்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னுடைய இமெயில் ஐடி உங்களுக்கு வந்து டெலிகிராமில் இருக்கிற அந்த வாய்ஸை வந்து நீங்கள் என்னுடைய டெலிகிராமில் இருந்தால் ஈஸியாக ஷேர் பண்ணலாம் வாட்ஸ்அப் மாதிரி. பட் ஆனால் நீங்கள் என்ன பண்ணால் அந்த வாய்ஸை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து எனக்கு மெயில் பண்ணலாம். நான் கொடுத்துருக்கிற இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் அந்த வாய்ஸ் ஓவரை வந்து எப்படி வாட்ஸ்அப்பில் டவுன்லோட் பண்ணுறோம், மெயிலேருந்து டவுன்லோட் பண்ணுறோம், அது மாதிரி டெலிகிராமில் இருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை வந்து எனக்கு மெயில் பண்ணலாம். இது மாதிரி அவங்க வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, அருமை அண்ணா, மைவி த்ரீ முட்டாளுங்க வந்து நீங்கள் எதை சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, இது மாதிரியான ஃபேக் கம்பெனி, ஸ்கேம் பண்ணக்கூடிய கம்பெனிகள்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொடர்ந்து அம்பலப்படுத்துங்க. ஒரு அந்த நீங்கள் அந்த வீடியோவை மட்டும் நல்லா டீட்டெயிலாக எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு fourkart பற்றிய ஒரு குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோவுடைய லிங்கை வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தார். நானும் அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்தேன். அதில் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மள மாதிரி ஒரு யூடியூபர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்ககிட்டையும் போயிட்டு மொபைலில் வந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சா உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணி அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. அது அவங்க என்ன அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆன்லைனில் போய் இந்த வெப்சைட்டை பார்த்துருக்கிறாரு. இந்த வெப்சைட்டை போய் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது வேற ஒரு வெப்சைட்ல இருந்து இப்போ நம்ம கா காமனாக வந்து ஒரு ஒரு அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் போடுவாங்க இல்லையா, நீங்கள் கூகுளில் போய் அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமாக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டால் அப்படியே ஒரு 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 பேட்டர்ன் வரும். அந்த பேட்டர்னை அப்படியே காப்பி பண்ணி இந்த சைட்டில் போட்டுக்கிறாங்க. இந்த சைட் இருக்கிற எல்லா கண்டென்ட்டுமே இப்போ வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஓரிய ஓரியன்டாக ஒரு ஒரு சட்டத்தில் நமக்கு வந்து இதெல்லாம் இருக்கணும் அதெல்லாம் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதை அப்படியே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அங்கே அந்த வேற ஒரு வெப்சைட்டில் இருக்கிறத பூரா காப்பி பண்ணி காப்பி பண்ணி அப்படியே போட்டுருக்கிறாங்க. அந்த யூடியூபர் வந்து ஒரு ஒரு பெரியவர் தான். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த fourkart அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட்டில் வந்து ஒரு அட்ரஸ் இருக்குது, ஒரு பின்கோடோட ஒரு அட்ரஸ் இருக்குது. அந்த அட்ரஸுக்கே நேராக கிளம்பி போகிறாரு. அங்கேயே கிளம்பி போய் அங்கே போய் பார்த்தா அது ஒரு பொட்டல் காடு, ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ஒரு ஒரு அவுட்ருங்க. அந்த அவுட்ரில் கிட்டத்தட்ட வந்து ஒரு கிராம மக்களோட தொகை மக்கள் தொகையே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அங்கே ஒரே ஒரு போஸ்ட் ஆஃபீஸு, ஒரு ரொம்ப சின்ன அளவில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இவர் கொடுத்துருக்கிற அந்த டோர் நம்பரில் வேற ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அது ஒரு வீடு. அந்த வீட்டு அட்ரஸை என்ன பண்ணியிருக்கிறாருன்னா தன்னுடைய அலுவலக முகவரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த fourkart அந்த வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ வெப்சைட் இருக்கிற எல்லா கண்டென்ட்டுமே வந்து அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணது. அந்த கொடுத்துருக்கிற அட்ரஸும் இவருடைய அட்ரஸ் கிடையாது. இது வந்து ஒரு ரேண்டமாக என்ன பண்ணிக்கிறாருன்னா ஒரு ஒரு பின்கோடை வச்சு அந்த பின்கோடில் இந்த டோர் நம்பரை போட்டு அந்த டோர் நம்பருக்கு ஒரு அட்ரஸை போட்டு வெப்சைட்டில் போட்டு விட்டுருக்காரு. இவர் நேராக அங்கேயே கிளம்பி போய் என்ன பண்ணிக்கிறாரு, அதை சோதிச்சு பார்த்துருக்கிறாரு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, அதாவது ஆன்லைனில் ஒரு உண்மை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது எந்த ஒரு ஃபேக்கும், இது இப்படி சொன்னால் ஈஸியாக புரியும், எந்த ஒரு போர்ஜரி ஒர்க்கும் ஒரு உண்மையை பேஸ் பண்ணி தான் அந்த போர்ஜரிங்கிறது எப்பயுமே நடக்கும். இப்போ வந்து பாதி உண்மை இருக்கும், பாதி பொய் இருக்கும். அது வந்து முழுக்க முழுக்க வந்து இவங்களாம் கிரியேட் பண்ணதாக இருக்காது. ஏற்கனவே இருக்கிற உண்மையை எடுத்து இவங்க ஸ்கேம் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ நம்ம ஆன்லைனில் நம்ம ஒரு இன்கம் பண்ண முடியும். இப்போ ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து இப்போது நிறையா அதுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது இல்லையா. நம்ம வந்து கமாடிட்டியோ இல்லை மற்ற இதர எல்லா ஸ்டாக் மார்க்கெட் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நமக்கு ஒரு டெக்னாலஜி இருக்குது அப்படின்னா அந்த டெக்னாலஜியை வச்சு என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு ஸ்கேம் ஒரு ஸ்கேம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து யூடியூப்ல இருந்து வீடியோ போடுறேன். இந்த யூடியூப்ல நான் வீடியோ போடும்போது யூடியூப் என்ன பண்ணுது அப்படின்னா, யூடியூப் ஒரு சர்வரை ஒரு பே பேக் எண்டை ஒரு பக்காவான ஒரு சிஸ்டமோட மெயின்டைன் பண்ணுது. இப்போ யூடியூப்புக்கு நிறையா பேர் வந்து இதில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அதாவது நம்ம வந்து டெலிவிஷன் ரேட்டிங் பாயிண்ட்னு சொல்லுவோம், அதாவது டிஆர்பின்னு சொல்லுவோம். அதுதான் வந்து மொபைல் இதே இதே அதாவது ஒரு ஒரு நிகழ்ச்சி, ஒரு சம்பவம், மக்கள் கூடுறாங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு திருவிழா கூட்டம் கூடுதுன்னா அங்கே பேனர் வைப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக மக்களுக்கு பிடிச்சி போய் அங்கே வராங்க. இப்போ டிவியில் ஒரு நிகழ்ச்சி ஓடுது, அந்த நிகழ்ச்சியை நிறையா பேர் ஒரே டைம் பார்க்குறாங்கன்னா டிஆர்பி எகிரிடும், டெலிவிஷன் ரேட்டிங் பாயிண்ட் என்ன ஆயிரும், குப்புன்னு தூக்கிறோம். அப்போ உடனே இத்தனை பேர் அந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அந்த நிகழ்ச்சிக்கு ஸ்பான்சர்ஸ் அதிகமாவாங்க. ஏன்னா அவங்க ப்ராடக்டை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஈஸியாக சேர்க்க முடியும். ஏன்னா ஒரே இடத்துல நிறையா பேர் கூடுறாங்க. இப்போ அந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு இத்தனை லட்சம் பேர் வந்து ஆர்வமாக இருக்காங்க. டிவியில் போடுற ஒரு சீரியலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கோ இத்தனை லட்சம் பேர் அந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இங்கே நாம் ஒரு விளம்பரம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரீச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன ஆகும், நமக்கு அந்த ஸ்பான்சர்ஸ் உள்ளே வர்றது, விளம்பரதாரர் உள்ளே வர்றதுடைய எண்ணிக்கை அதிகமாகும். இதே கான்செப்ட் தான் யூடியூப்பும். இப்போ யூடியூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எந்த கண்டென்ட்டும் அவங்க ப்ரொவைட் பண்ணுறதில்ல, அதாவது எந்த கண்டென்ட்டும் அவங்க கிரியேட் பண்ணுறதில்ல. கண்டென்ட் கிரியேட்டருக்கு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க. இப்போ இப்போ வந்து யூடியூப்புங்கிறது ஒரு தளம், ஒரு பிளாட்ஃபார்ம். இதில் நான் என்ன பண்ணுறேன், நான் ஒரு கண்டென்ட் போடுறேன். இப்போது நிறையா யூடியூப் சேனல்ஸ் இருக்கிறாங்க, நிறைய சோசியல் மீடியாஸில் வந்து தன்னுடைய நேரத்தை வந்து என்ன சொல்கிறது, நேரத்தை கொடுத்து அதுக்கு கண்டென்ட் யோசித்து அதை வந்து மக்களை சுவாரஸ்யப்படுத்துறதுக்கு, மக்களை எங்கேஜாக வச்சுக்கிறதுக்கு உண்டான கண்டென்ட் போடுறவங்க நம்ம யூடியூப் மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் போடும்போது மக்கள் அதை பார்க்க வராங்களா? பார்க்க வரும்போது இந்த சேனல், இப்போ நான் Vijay HireththikR இந்த சேனல் நம்ம ஒரு ஒரு வீடியோ போடுறோன்னா இந்த வீடியோவை இத்தனை ஆயிரம் பேர் பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு நிலைமை வரும்போது என்ன ஆகும், அவங்க எப்படி நம்ம டெலிவிஷன் ரேட்டிங் பண்ணி டிஆர்பி வாட்ச் பண்ணுறாங்களோ அது மாதிரி இவங்க பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் போனால் அனலிட்டிக்ஸ்குள்ளே இது எத்தனை பேர் பார்த்தாங்க, எவ்வளோ நேரம் பார்த்தாங்க, என்ன ஏஜ் குரூப் பார்த்தாங்க, எந்த கண்ட்ரிலேருந்து பார்த்தாங்க, எங்கேயாவது ஸ்கிப் பண்ணி பார்த்தாங்களா, ஆவரேஜ் வியூ டியூரேஷன் எவ்வளோ, இது எல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கண்டென்ட் கிரியேட்டருக்கு கொடுத்துட்றாங்க. அந்த கண்டென்ட் பிடிச்சி போய் மக்கள் நிறையா பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது அட்வர்டைஸ்மெண்ட் நீங்கள் பார்க்க பார்க்க இடையில விளம்பரம் வருது இல்லையா, அந்த விளம்பரம் வந்துடும். இந்த விளம்பரத்துக்கு அவங்கக்கிட்ட அவங்க நூறுரூவா வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்லாப் வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் என்ன பண்ணிடுறாங்க, கண்டென்ட் கிரியேட்டர் கொடுத்துட்டு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து யூடியூப் எடுத்துக்கிறாங்க. ஸோ ஏதோ சம் அந்த பர்சன்டேஜ் நான் சொல்கிறதுல முன்ன பின்ன இருந்தாலும் கூட இதுதான் கான்செப்ட். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் கண்டென்ட் கிரியேட் பண்ணி போடுறேன், இந்த கண்டென்ட் பிடிச்சி போய் நிறையா மக்கள் பார்க்குறாங்க, இந்த கண்டென்ட்னால தான் அந்த வீடியோவுக்கு கூட்டம் வருது, இந்த வீடியோவுக்காக இந்த வீடியோனால தான் அங்கே யூடியூப்குள்ளே உள்ள ஆளுங்க வராங்க. அப்போ ஒரு விளம்பரத்தை உள்ளே விடுறாங்க. அந்த விளம்பரதாரர்கிட்ட என்ன பண்ணுறாங்க, வசூல் பண்ணுறாங்க. இது யாரால் நடந்ததுன்னா என்னால் நடந்தது, நான் கிரியேட் பண்ண இந்த கண்டென்ட்டால் நடந்தது. நான் சொல்கிறது என்னால் மீன்ஸ்னா என்ன மாதிரியான கண்டென்ட்டு கிரியேட்டருக்கு சொல்கிறேன். அப்போ அவங்களுக்கு ஒரு பாகம், ஒரு அமௌண்ட், ஒரு பகுதியை கொடுத்துட்டு இந்த பிளாட்ஃபார்ம் நடத்தக்கூடிய யூடியூப் நடத்தக்கூடிய இந்த நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பா ஒரு ஒரு பகுதியை உங்கள் வருமானமாக எடுத்துக்கிறாங்க. அதில் நிறையா என்ன பண்ணுறாங்க, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதில் வந்து நம்ம மற்றவங்க கண்டென்ட் எடுத்து யூஸ் போடுறது, மா யூஸ் பண்ணுறது, மற்றவங்களுடைய மியூசிக் எடுத்து யூஸ் பண்ணாவோ இதெல்லாம் என்ன ஆயிரும் அப்படின்னா காப்பிரைட் பிரச்சனை வந்துடும். ஸோ இது எல்லாமே பக்காவாக பண்ணி யாரும் யாரோட இதையும் காப்பி அடிக்க முடியாது. நானே கண்டென்ட் கிரியேட் பண்ணி போடணும். அப்போ தான் என்ன ஆகும், நமக்கு உண்டான அந்த அந்த பிரச்சனை இல்லாமல், அந்த காப்பிரைட் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். யூடியூப்பே சில மியூசிக்கெல்லாம் கொடுத்து இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், இதெல்லாம் ஃப்ரீயாக நாங்களே கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது மாதிரி ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்கு யூடியூப் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் யூடியூப்பே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சஜஷன் சொல்லும். இப்போ நான் ஒரு கண்டென்ட் எடுத்து வீடியோ போடுறேன்னா இந்த கண்டென்ட் வீடியோ போடுங்க, நீங்கள் பண்ண கண்டென்ட்டுக்கு ஓரியன்டாக இந்த கண்டென்ட் நிறையா வியூ போயிருக்கு, இந்த கண்டென்ட் நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரீசர்ச்சில் அவங்களே அவங்களே ஐடியா கொடுப்பாங்க. ஏன்னா நான் கண்டென்ட் கிரியேட் பண்ணி போட போட யூடியூப்புக்கு நிறைய பேர் உள்ளே வருவாங்க. யூடியூப்புக்கு அங்கே ஆளும் குமிகிறாங்கும் போது அவங்களுக்கு விளம்பரம் வரும், அந்த விளம்பரத்துலாம் வருமானம் வரும், அதில் எனக்கும் கொடுத்துட்றாங்க, அவங்களும் வச்சுக்கிறாங்க. இதுதான் யூடியூப்பில் நடக்கக்கூடியதுங்க. இப்போ விளம்பரம் பார்த்தா காசு வரும் அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, யூடியூப்பில் போட்டு நீ கோடி கோடியாக சம்பாதிக்கிற மாதிரி யூடியூப்பில் போட்டு சம்பாதிக்கிற சம்பாதிக்கிறன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் உடனே வராது. யூடியூப்பில் நான் வீடியோ போட்டு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா நாலாயிரம் மணி நேரம் என்னுடைய வாட்ச் ஹவர்ஸ் போகணும், நான் ஆயிரம் சப்ஸ்கிரைபரை வந்து நான் அடைஞ்சிருக்கணும், ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் அடைஞ்சிருக்கணும், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸையும் கிராஸ் பண்ணி இருந்தால் தான் நான் மானிட்டைஸ்குள்ளே போக முடியும். அதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோவையும் மக்கள் தொடர்ந்து தொடர்ந்து பார்க்கும்போது அவ்வளோதான், நாலாயிரம் பேர் நாலாயிரம் மணி நேரம் வீடியோ ஓடிருச்சு, ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்கிட்டேன், முடிஞ்சு போச்சுன்னு கிடையாது. அது வரைக்கும் ஒன்றும் கிடைக்காது, அதுக்கு முன்னாடி ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் மக்கள் நிறையா பேர் நம்ம வீடியோவை பார்க்க பார்க்க தான் நமக்கு என்ன வரும், நான் சொன்ன இந்த டேரிஃப் பிரகாரம் இன்கம் வரும். இந்த வந்து ஒரு வீடியோவை பார்த்து, அதாவது விளம்பரத்தை பார்த்தா காசு வர்றதுங்கிறது இதுதான். இதுதான் மைவித்திரி கையில் எடுத்துட்டு என்ன பண்ணாங்க, அவங்களே ஒரு ஆப் கிரியேட் பண்ணி அவங்களே அவங்க விளம்பரத்தை போட்டு அவங்களே அவங்க அதை அவங்களுடைய கன்சியூமரை பார்க்க வச்சு நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. இதை பார்த்த இந்த fourkart என்ன பண்ணாங்கன்னா, நாம ஏதாவது வித்தியாசமாக யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைங்க நான் இன்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்தவங்க இப்போ ரீசெண்டாக இந்த மையத்தினி போய் பிரச்சனையில் மாட்டோமோ, விளம்பரத்தை பார்த்தா காசு வரும்னு சொல்லிட்டு அவன் மாட்டிக்கிட்டான். அதையே ஒரு பெரிய கண்டென்ட்டாக எல்லாரும் ஆக்கி அதையே ஒரு பெரிய அதையே ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு பிரச்சனை உதாரணமாக எடுத்து விளம்பரம் பார்த்தா காசு, விளம்பரம் பார்த்தா காசுன்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்க. நாம வேற வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சா காசுன்னு சொல்லியிருக்கிறோம். நம்ம கம்மி என்ன பண்ணலாம், கம்முன்னு தூக்கிடலாம். ஏன்னா விளம்பரம் பார்த்தா காசுங்கிறது வந்து வேலை இல்லாதவனுக்கு வேலை கொடுத்த மாதிரி. நீங்கள் குரோம் நம்பர் உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா மையத்தில் சொல்கிறேன், ஒரு நம்பர் உள்ளே கொண்டு வந்தால் உங்களுக்கு கமிஷனு அப்படின்னு டேட்டா கொடுத்துட்டு போயிட வேண்டியது தானே அப்படின்னு நம்ம நிறைய வீடியோவில் பேசியிருப்போம். இவர் என்ன பண்ணிட்டாரு, நாம எதுக்கு வாட்டர்ஸ் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சா காசு கொடுக்குறோன்னு சொல்லி வச்சிட்டு இருப்பானே, நீங்கள் ரெஃபரல் பண்ணி உள்ளே கொண்டு வந்தால் உங்களுக்கு ஒரு ரெகுலரான இன்கம். நீங்கள் மூவாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிரந்தர இன்கம். அடுத்தது வந்து ஸ்டோர் ரெஃபரல் பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம்னு என்ன பண்ணுறாங்க, நிறையா அந்த பிளானை வச்சுருந்தாங்க. அந்த பிளானில் வந்து இப்போ ரீமாடிஃபிகேஷன் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அடுத்து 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 வந்து அப்டேட் பண்ணிட்டு வராங்க. அதில் பெரிய ஒரு சொல்லக்கூடிய ஒரு உருட்டுன்னு சொல்லலாம், உருட்டு உருட்டுமாங்க இல்லையா, பெரிய உருட்டு என்னன்னா, இப்போ அவர் வந்து டிடிஎஸ் பிடிச்சி நமக்கு வரக்கூடிய பணத்தை வந்து டிடிஎஸ் பிடிச்சிட்டு கொடுக்குற மாதிரி என்ன, அதாவது நமக்கு வரக்கூடிய பணத்தை வந்து முப்பது பர்சன்ட் என்ன பண்ணுறாரு, அவர் டேக்ஸை பிடிச்சிக்கு வரான். நமக்கு வர வேண்டிய பணத்தில் இப்போ நம்ம வந்து நூறுரூவா வருதுன்னா முப்பது ரூபா அவரே பிடிச்சிக்குவார். முப்பது ரூபா பிடிச்சிட்டு அடுத்தது டிடிஎஸ் பிடிச்சிட்டு நமக்கு அந்த பேலன்ஸ் வரும். இது மாதிரி எல்லாம் வந்து எந்த ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனியும் பண்ணதில்லை. ஆனால் நம்ம fourkart தான் முத முத இதை பண்ணுது அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய என்ன சொல்கிறது, இந்த மைவித்திரிக்காவது நம்ம சத்யானந்த் வந்து நேராக பேசுகிறாரு வீடியோவில் வந்து, நான் தான் மைவித்திரியுடைய ஓனரு அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அதுக்கு முன்னாடி மருத்துவர் அல்லாத விஜயராகவன் ஓனராக இருந்த அவரும் இருந்தார், அவர் வெளியே போயிட்டார். ஸோ அவரும் ஒரு ஒன் ஆஃப் the பா ஓனர் தான், நானும் ஒன் ஆஃப் the owner தான். அதுக்கப்புறம் நான் மட்டும்தான் ஓனர், நான் முகத்தை காமிச்சு பேசுகிறாரு. இவரே இதை இவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, போர்க்காட்டுடைய அந்த ஓனர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் பேர் ஜபசின் தான் நினைக்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா fourkart ஓனர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வெறும் வாய்ஸ் ஓவர் வீடியோ தான் போடுறாரு. அவர் எங்கேயும் அவருடைய முகத்தை என்ன பண்ணுறது இல்லை, காமிக்கிறது இல்லை. சரி, அவருடைய பின்புலத்தை போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா எல்லாமே எப்படி இருக்குது, வெப்சைட்டும் ஒரு டம்மியாக இருக்குது, அவர் கொடுத்துருக்கிற அட்ரஸும் ஒரு டம்மியாக இருக்குது. ஸோ இதுதான் மக்களே, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது மாதிரி நான் சொல்கிறது எல்லாமே அவங்க அவங்க அவங்களுடைய பொருளாதாரத்தை ஜெயிக்கிறதுக்கு எப்படியாவது பொருளாதாரத்தில் நாம் ஜெயிச்சிடணும் அப்படின்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? இதில் ஒரு வருமானம் வராதா, அதில் ஒரு வருமானம் வராதா அப்படின்னு நாம் எப்படி ஏதாவது ஒரு நமக்கு சான்ஸ் கிடைக்காதா, ஒரு பார்ட் டைமாக பண்ணால் நம்ம குடும்பத்துக்கு உதவியாக இருக்குமே, ஒரு வருமானம் வந்தால் நமக்கு சப்போர்ட்டாக இருக்குமே, அட்லீஸ்ட் வந்து வீட்டு செலவுக்கு ஆகும், ஏதாவது பசங்க எஜுகேஷனுக்கு ஆகும், எதுக்காவது நமக்கு உதவியாக இருக்குன்னு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இதெல்லாம் ட்ரை பண்ணுறோம். இதை இதை அவங்க கையில் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு அவங்க ஒரு பொருளாதாரத்தில் ஜெயிக்கிறதுக்காக வடிவில் ஒரு காமெடியில் வரும் இல்லையா, இங்கே வந்து பெரிய கோடீஸ்வரனாக ஆகுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை கூப்பிட்ட மாதிரி அவர் ஒரு நோட்டீஸ் அடிச்சு எல்லாரையும் கூப்பிட்டுவார், எல்லாம் கும்பலாக வந்துடுவாங்க, அதுக்கு ஒரு டிக்கெட் வசூல் பண்ணிடுவார். சரி எப்படின்னு சொல்லு, எப்படி கோடீஸ்வரன் ஆகணும்னு சொல்லுன்னா போய் வெளியே போய் பார்த்து கேட்டு வருவார், எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார், நான் எப்படி நோட்டீஸ் அடிச்சு உங்களெல்லாம் வந்து வர சொன்னனோ அதே மாதிரி நீங்களும் நோட்டீஸ் அடிச்சு எல்லாரையும் வர வச்சு வசூல் பண்ணி நீங்க கோடீஸ்வரன் ஆயிருங்க அப்படிம்பாரு இல்லையா, அது மாதிரி. ஸோ இவங்க வந்து ஏமாத்துறது அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய ஆரம்பகட்ட நோக்கமாக இருந்திருக்காது. அவர்களும் வந்து இந்த இந்த நான் முதலே சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் யாராக இருந்திருப்பாங்க, நான் வீடியோ சொல்லியிருக்கிறேன். இவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு வகை ஏதாவது ஒரு சூழலில் எம்எல்எம்குள்ளே உள்ளே வந்து அப்புறம் எம்எல்எம் வந்து விட்டு வெளியே போக முடியாமல் இதுக்குள்ளே ட்ராவல் பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்கிறவங்க தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அப்புறம் இவங்களே ஒரு கண்டென்ட்டை இவங்களே ஒரு கான்செப்டை கிரியேட் பண்ணி அடுத்து எம்எல்எம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழலை ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது மாதிரியான ஃபேக் அடுத்தடுத்து எதுனாலும் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் சர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் கொடுத்த லிஸ்ட்டெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்து ஸ்டடி பண்ணி கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன். இது மாதிரி ஏதாவது ஒரு லிஸ்ட் இருந்தாலும், அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்கேம் பண்ணக்கூடிய ஆட்களுடைய விவரம், அந்த நிறுவனத்தினுடைய பெயர்கள், அவங்க எது மாதிரியான பண்ணுறாங்க அப்படின்னு எந்த ஒன்று தெரிஞ்சிருந்தாலும் உங்கள் நண்பர் வந்து அந்த வீடியோவே எனக்கு ஷேர் பண்ணியிருந்தார். fourkart பற்றின ஒரு வீடியோ சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நல்ல ஒரு கமெண்டை நம்ம என்ன பண்ணுவோம், அதை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். அதை எடுத்து நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். நிறையா பேட் கமெண்ட் வருது. பேடு கமெண்ட்டு டெடிகேட் டு அவங்களுக்கே, யார் நமக்கு அனுப்பிச்சாங்களோ அவங்களுக்கு டெடிகேட் பண்ணிட்டு அதை நான் வந்து என்ன பண்ணுறதில்ல, அவங்கள அதை ஒரு பொருட்டாக கூட நான் எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா நம்மளுடைய வேலை ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது. தேவையில்லாமல் மக்கள் போய் ஒரு ஸ்கேமில் மாட்டிக்கிட்டு அவங்களுடைய சூழ்ச்சியில் மாட்டிக்கிட்டு அவங்களுடைய பொருளாதாரத்தில் மேலே வரும்னு நினைக்கிறவங்க கீழே போயிடக்கூடாது. அட்லீஸ்ட் இருக்கிற இடத்துலையாவது அவங்க ஸ்டேபிளாக நிற்கணும் அப்படிங்கிறது தான் நாங்கள் வந்து ஒரு மக்களுக்கு சொல்லணும், இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு டைமும் நினச்சி தான் அந்த வீடியோவை எடுத்து ஒவ்வொரு டைம் போட்டுகிட்டே இருக்கிறோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அந்த கமெண்ட் நல்ல ஒரு கமெண்டாக இருக்கும் பட்சத்தில் இந்த கமெண்ட்டை ஒரு வீடியோ போட்டோம், இந்த வீடியோவுக்கே இந்த கமெண்ட் தான் மூலதனம், இதுதான் மெயினான ஒரு காரணம் இந்த வீடியோ போடணும்னு என்ன தோணுனது. இது மாதிரி உங்கள் கமெண்ட்டும் ஒரு வேலிடாக நல்ல ஒரு தரமாக இருக்கும் பட்சத்தில் அதை அதுக்கு உண்டான நம்ம பேக்கெண்டில் ஒர்க் பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கம்பெனி பற்றி பாருங்கங்கும் போது அந்த கம்பெனிக்கு உண்டான ஸ்டடி பண்ணி கூட நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து வெளிச்சத்துக்கு வெளியே கொண்டுட்டு வருவோம். ஸோ நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.